அனைவருக்கும் வணக்கம். கம்பராமாயணத்துல திருமதி ரோஜாவதி அம்மா பல கதைகள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, அதை நாங்கள் கேட்டிருக்கோம். அம்மா, அதுல எனக்கு இன்னைக்கு நான் பேச வேண்டிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை போற்றக்கூடிய, பெண்களை மதிக்கக்கூடிய ஏதாவது ஒரு சம்பவம் நம்முடைய கம்பராமாயணத்துல இருக்கு இருக்குங்களாம்மா?
இருக்குப்பா, அது நான் சொல்கிறேன்.
ம் சரிங்கம்மா.
இன்னைக்கு வந்து அகலிகை அப்படிங்கிற ஒரு பெண்ணை பற்றி சொல்கிறேன். கௌதம முனிவரின் மனைவி அகலிகை.
சரிங்கம்மா.
அவள் ஒரு த சிறு தவறு செய்ததனால் அவள் கல்லாக சபிக்கப்பட்டு இந்த பாரத கண்டத்தில் ஆரண்ய க வனத்தில் கல்லாக கிடக்கிறாள்.
ம் சரிங்கம்மா.
அவள் சபிக்கப்படும் பொழுது அவள் தன்னுடைய கணவன்கிட்ட கேட்கிறாள், அறியாமல் செய்த தவறுக்கு எனக்கு சாப விமோசனத்தை, இந்த சாபத்திலிருந்து நான் விமோசனம் அடைவது எப்பொழுது என்று கேட்டு கேட்கிறாள்.
ம்
அப்பொழுது கௌதம முனிவர் சொல்வது என்னன்னா, மகாவிஷ்ணு வந்து அரக்கர்களை அழிக்க ராமபிரானாக இந்த பாரத கண்டத்தில் பிறப்பார். அப்பொழுது அவருடைய பாதம் எப்பொழுது உன் மீது படுகிறதோ அப்பொழுது நீ உன் சாப விமோசனம் கிடைக்கும் என்று சொல்கிறார். அவ அன்றையில் இருந்து என்று சாபம் பெற்றாலோ அன்றையிலிருந்து ராமர் இந்த உலகத்தில் பிறக்க வேண்டி வேண்டிக் கொண்டே தன் இதயத்தில் சுமந்து கொண்டு இருக்கிறார். அதே போல ராமர் வந்து பிறந்து அவர் வந்து தாடகை வதம் செய்து அயோத்திக்கு திரும்பி வருகிறார்கள். வரும்பொழுது அந்த வர்ற வழியில தான் அகலிகை வந்து கல்லாக இருக்கிறார். ஆனால் பாதை அந்த கல்லை விட்டு தள்ளி தான் இருக்கு. இப்போ ராமருடைய பாதம் அந்த கல் மீது பட வேண்டும்.
ம்
அப்போ விஸ்வாமித்திரர் ஒரு சின்ன ஒரு நாடகம் நடத்துறாரு. விஸ்வாமித்திரரே கருடனாகவும் அணிலாகவும் மாறி கருடன் அணிலை தூக்கி கொண்டு போவது போல ஒரு காட்சி. அந்த அணிலை காப்பாற்றுன்னு விஸ்வாமித்திரர் கேட்கிறாரு. உடனே ராமன் என்ன பண்றான், வேகமா போய் ஒரு குதி குதிச்சு அந்த வில்லையும் அம்பையும் மரத்துல மாட்டி இருக்கிறத எடுத்து அம்பை விட்டு அந்த பறவையிடமிருந்து அந்த அணிலை காப்பாற்றுகிறார்.
எங்க படிச்சேன், கல் மீது ஏறிதான் மேல அம்பு எடுக்கும்போது தான் அவங்க பெண்ணா மாறுறாங்கன்னு படிச்ச மாதிரி ஞாபகம் இருக்கு.
இல்லை, அது வந்து நீங்கள் வந்து வான்மீகி ராமாயணத்தில் படிச்சிருப்பீங்க. வான்மீகி ராமாயணத்தை தமிழில் மொழிபெயர்த்த பொழுது வான்மீகி அந்த கல்லின் மீது ஏறி ராமன் அந்த அம்பை எடுப்பது போல காட்டியிருப்பாரு. ஆனால் நம்ம கம்பராமாயணத்தில் வந்து கம்பர் வந்து தமிழக பண்பாடு மாறாமல் ஒரு ஒருத்தருடைய பாதம் ஒரு பெண்ணின் மீது படக்கூடாது என்பதற்காக குதிப்பதை போலவும், குதிக்கும் பொழுது அங்கே இருக்கிற ராமருடைய பாதம் பட்ட ஒரு சின்ன துகள் தூசு ஒரு புழுதி அந்த பெண்ணின் மீது பட்டு அந்த கல்லின் மீது பட்டு கல் பெண்ணாக மாறுவது போல காமிச்சிருப்பார். அதனால இப்போ கூட நம்ம யாரையும் ஒருத்தரை ஒரு வழி தவறி போய் நம்ம கால் பாதம் பட்டுட்டா கூட மன்னிச்சுக்கோங்க, தெரியாமல் பட்டுச்சின்னு சொல்கிறோம். காரணம் என்னன்னா, அந்த ஒவ்வொரு ஜடப்பொருளில் கூட அதற்கும் ஒரு உயிர் இருக்கிறது அப்படின்னு ஒரு மதிப்பு ஒரு பெண். அங்கே ராமர் என்ன பண்ணாரு, அந்த அம்மா கல்லிலிருந்து பெண்ணாக மாறிய உடனே அம்மா என்று அழைக்கிறார். ஏன்னா ராமரை ஈன்ற சுமித்திரை கூட பத்து மாதம்தான் சுமந்திருந்தாள் ராமனை. ஆனால் அகலிகை பல யுகங்களாக ராமன் இந்த உலகத்தில் பிறக்க வேண்டும் என்று தவமாய் தவம் இருந்தவள். அதனால் தன்னை மனதில் சுமந்தி சுமந்தவள் என்பதற்காக தாயே என்று அழைக்கிறார். இப்பொழுது கூட நம்ம தமிழர் பண்பாடு, யாராவது ஒருத்தர் வயதில் முதிர்ந்தவர்களை பார்த்தா அம்மான்னு தான் நம்ம கூப்பிடுறோம். ஆன்ட்டி, அதில் இன்னைக்கு இருக்கிற நாகரிக உலகம் அம்மா என்று அழைப்பதே தமிழருடைய பண்பாடு. அம்மா என்று அழைக்கிறார். அழைத்த உடனே அந்த அம்மா வணக்கம் சொல்லுகிறார். இல்லை, நீங்கள் வந்து பல யுகங்களாக என்னை சுமந்தவர்கள் என்று ராமர் வந்து வணங்குறாரு. அப்பொழுது கௌதம் முனிவர் வருகிறார். அவர்கள் கணவன் மனைவியாக ராமர் வேண்டுதலுக்கேற்ப அவர்கள் கையை அகலிகையை ஏற்றுக்கொண்டு அவர் தன் விண்ணுலகம் சென்று விடுகிறார். ராமர் தன்னுடைய அயோத்திக்கு வெற்றிகரமாக வருகிறார். பெண்களை வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தில் மதித்து தெய்வமாக போற்றக்கூடிய ஒரு பண்பாட்டு கொண்ட தமிழக பண்பாடு நம்முடைய பண்பாடு. அதனால தான் கம்பர் கூட கா ராமனுடைய கால் அந்த கல்லின் மீது படாமல் கால் பட்ட தூசி பட்டு அவள் பெண்ணாக மாறுகிறாள் என்று காட்சிப்படுத்தினார். நன்றி, வணக்கம்.
உண்மையாகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய கலாச்சாரம், யார் முதல்ல நம்ம பார்த்தா கூட நம்மளை விட வயசுல மூத்த அவங்கள பார்க்கும் பொழுது ஆன்டி அங்கிள் என்று பேசி பழகி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகள் மத்தியில அம்மா அன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கம்பர் சொல்லி கொடுத்த வார்த்தை அம்மான்னு சொல்லி அழைக்கணுன்ற ஒரு பண்பாட்டை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நாமும் அதை கடைபிடிப்போம். நன்றி.